உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் இந்திய நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்களின் எண்ணிக்கையை உயர்த்துவது தமிழ்நாடு உட்பட மக்கள் தொகையை சிறப்பாக கட்டுப்படுத்திய மாநிலங்களை தண்டிப்பதற்கு போடப்பட்டிருக்கும் அச்சாரம் என்றும், தமிழகத்தின் பலத்தை குறைக்கும் பிரதமர் மோடியின் அப்பட்டமான சதித்திட்டம் எனவும் முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். இது குறித்து ஸ்டாலின் கூறுகையில், புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தில் எட்நூற்றி எண்பத்தி எட்டு பேர் அமரக்கூடிய வகையில் மக்களவை இருக்கைகள் போடப்பட்டிருப்பது நம் தலைக்கு மேல் தொங்கும் கத்தி. மக்கள் தொகை கட்டுப்பாட்டை சிறப்பாக கடைபிடித்துள்ள மாநிலங்களுக்கு தண்டனையும் கடைபிடிக்காத மாநிலங்களுக்கு இரு மடங்காக தொகுதிகளை உயர்த்துவதும் என்ன நியாயம்? சிறப்பாக செயல்பட்டதற்காக நம்மை தண்டிப்பது ஜனநாயகத்திற்கு ஆபத்தை விளைவிக்கும் ஒரு முடிவாகும். தமிழகத்தின் உரிமை குரலை இப்போதே பாஜக அரசு மதிப்பதில்லை. அடிப்படை உரிமைகளுக்காக கூட உச்சநீதிமன்றத்தை ஒவ்வொரு முறையும் நாடும் நிலைக்கு தள்ளப்படுகிறோம். இதில் மக்களவையில் நமது பிரதிநிதித்துவம் மேலும் குறைந்தால் தமிழர்களை பாஜக அரசு செல்லா காசாக்கிவிடும். ஏற்கனவே வரி பகிர்வில் பாரபட்சமான அநீதியை சகித்துக் கொண்டிருக்கிறோம். அரசியல் உரிமைகளை பறித்து தமிழ்நாட்டின் அறிவார்ந்த குரலை ஒடுக்கும் இந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். பாஜகவுக்கு வாக்களிப்பதற்கும் எடப்பாடி பழனிசாமியின் அதிமுகவுக்கு வாக்களிப்பதற்கும் வித்தியாசம் இல்லை. மக்களவையில் தமிழ்நாட்டின் பலத்தை குறைக்க மாட்டேன் என்று தேர்தலுக்காக கூட பொய்யாக கூட பிரதமர் மோடி வாக்குறுதி கொடுக்க மாட்டார். இத்தனை வெளிப்படையாக தமிழகத்தை அழிக்க நினைக்கும் பாஜகவையும் அவர்களின் மறைமுக கூட்டாளிகளான அதிமுகவையும் புறக்கணிப்போம் என்று முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார்.